வணக்கம் நண்பர்களே. இன்று மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 23/11/2021 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பதிவு செய்யப்படாத கிரைய பத்திரத்தின் அடிப்படையில் adversepossession வருமா, பதிவு செய்யப்படாத கிரயத்தின் அடிப்படையில் சொத்தை அனுஷ்டு செட்டில்மெண்ட் செய்து நீண்ட காலம் கழித்து அந்த சொத்தின் ஓனர்கள் recoveryofpossession கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா, பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக சொத்து எங்களுக்கு கிடச்சி நாங்கள் செட்டில்மெண்ட்டும் பண்ணிட்டோம், அதனால் 12 ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு சொத்து எங்கள் அனுபவத்தில் இருக்கிறதுனால எனக்கு adversepossession இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரே நேரத்தில் பதிவு செய்யப்படாத பத்திரம் மூலமாகவும் இன்னொரு புறம் adversepossession மூலமாகவும் சொத்துரிமை கோர முடியுமா? எந்த நேரத்தில் ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக adversepossession கேட்கலாம் அப்படின்னு பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய முன் தீர்ப்புகளையும் இந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. விஸ்வேஸ்வரன் ஒன்றாவது வாதி, ரெண்டாவது வாதி ராதாகிருஷ்ணன். பிரதிவாதிகள் 7 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி குருவம்மாள், இவங்க அம்மா. 2 முதல் 7 பிரதிவாதிகள் குருவம்மாளுடைய பிள்ளைகள். அப்படின்னா ஒன்றாவது பிரதிவாதி அம்மாவும் இதர 6 பிரதிவாதிகள் அவர்களுடைய குழந்தைகளும். இந்த வழக்கில் வாதிகள் விஸ்வேஸ்வரன், ராதாகிருஷ்ணன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்தும் இந்த வழக்கு சொத்துக்கு அருகில் உள்ள சொத்தும் எங்கள் தாத்தாவான சுப்பையன் செட்டியார் என்பவருக்கு 27/11/1951 தேதியிட்ட கிரயம் மூலமாக பதியப்பட்டது. அவர் சொத்தை அனுப்பிச்சிட்டு 22/8/1987 இறந்து போனார். எங்கள் அப்பா பேர் சர்க்கரை ராஜ். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா இறப்பதற்கு முன்பாகவே 24/4/1984 இறந்து போனார்.
எங்கள் தாத்தா சுப்பையன் செட்டியின் இறந்த பிறகு அவரது வாரிசுகளுக்கிடையே 10/10/1997 ஒரு பாகப்பிரிவினை நடந்துச்சு. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்து எங்களுக்கும் எங்களுடைய சகோதரரான பாபு அப்படிங்கிறவருக்கும் ஒதுக்கப்பட்டது. அதன் பிறகு எங்கள் சகோதரர் பாபு 23/10/2007 அவரது மனைவியான மீனா அப்படிங்கிறவரை வாரிசாக வச்சுட்டு இறந்து போயிட்டார். எங்கள் சகோதரர் பாபு இறந்த பிறகு அவரது மனைவியான மீனா அவருக்குரிய பங்கை எங்களுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. அது முதல் இந்த வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டு எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்த ஒன்றாவது பிரதிவாதி தாயும் மற்ற பிரதிவாதிகள் அவருடைய குழந்தைகளும் ஆவார்கள். ஒன்றாவது பிரதிவாதியினுடைய கணவர் பேர் சங்கிலி. அவர் எங்ககிட்ட ஆதியில் வாடகைதாரராக இருந்தார். வாடகை கொடுத்துக்கிட்டே வந்தார். இந்த சூழ்நிலையில் 3/8/2006 சங்கிலி இறந்து போயிட்டார். இறந்த பிறகு இந்த பிரதிவாதிகள் வாடகை செலுத்துவதை நிறுத்திட்டாங்க. அதனால் நாங்கள் வாடகை பாக்கியை செலுத்த கேட்டோம், சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைக்க கேட்டோம், வக்கீல் நோட்டீஸ் விட்டோம். அந்த வக்கீல் நோட்டீஸை பெற்றுக்கொண்ட அந்த பிரதிவாதிகள் ஒரு ரிப்ளை நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த ரிப்ளை நோட்டீஸில் நில உரிமையாளர் வாடகைதாரர் அப்படிங்கிற விஷயத்தை மறுத்து இந்த வழக்கு சொத்தானது அவங்களுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இந்த சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும். அதே நேரத்தில் எங்களுக்கு மென்ஸ் ப்ராஃபிட்டும் வேணும் அப்படின்னு கேட்டு சூட்டை போடுறாங்க. கூடவே சொத்தின் சுவாதீனத்தையும் மீட்டு தரணும்னு கேட்டு வழக்க போடுறாங்க. அப்போ suit for declaration and recovery of possession and mesne profit. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், இந்த வாதிகள் சொல்வது போல் எங்களுக்கும் இந்த வாதிகளுக்கும் வாடகைதாரர் நில உரிமையாளர் அப்படிங்கிற விஷயம் எதுவும் கிடையாது. வழக்கு சொத்து இந்த வாதிகளின் தாத்தாவான சுப்பையன் செட்டியாருக்கு 15/7/1985 தேதியிட்ட கிரையப்பத்திரம் மூலமாக பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. சாரி, 27/11/1951 தேதியிட்ட கிரையப்பத்திரம் மூலமாக பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. ஆதியில் இந்த வழக்கு சொத்தை நாங்கள் குத்தகை எடுத்து அனுபவிச்சுட்டு வந்தோம்.
அதன் பிறகு இந்த வழக்கு சொத்தை பொறுத்து நாங்கள் கிரைய ஒப்பந்தமும் செஞ்சோம். அதன் பிறகு இந்த வாதிகளின் தாத்தாவான சுப்பையன் செட்டியார் 15/7/1985 ஒரு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக சங்கிலிக்கு சொத்தை கிரையம் செஞ்சு கொடுத்துட்டாரு. அதன் பிறகு நாங்கள் இந்த வழக்கு சொத்தை ரெண்டாவது பிரதிவாதிக்கு 7/2/1997 செட்டில்மெண்ட் செஞ்சிட்டோம். அதனால் தற்போது இந்த வழக்கு சொத்துக்கு உரிமையாளர் ரெண்டாம் பிரதிவாதி தான். 1985 முதலே வழக்கு சொத்து எங்கள் அனுபவத்தில் உள்ளது. இது வாதிகளுக்கு நன்றாக தெரியும். வாதிகளுக்கு தெரிந்தே 12 ஆண்டுகளுக்கு மேலாக சொத்தை நாங்கள் அனுப்பிச்சிட்டு வர்றோம். அதனால் எங்களுக்கு எதிரிடை அனுபவமும் இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர் வழக்குரை போடுறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 18 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் 4 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 19 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. அதில் 2 விட்னஸ் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அதிகாரிகள் விசாரிக்கப்படுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த கீழமை நீதிமன்றம் சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் அப்பீல் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. கீழ்கோர்ட்டு தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீலுக்கு வர்றாங்க. இந்த செகண்ட் அப்பீல் விசாரணைக்கு வரும்பொழுது இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, கீழமை நீதிமன்றங்கள் பிரதிவாதிகள் தரப்பு ஆவண சாட்சியங்களையும் வாய்மொழி சாட்சியங்களையும் சரியாக பரிசீலிக்கலை. குறிப்பாக வருவாய்த்துறை சார்பில் விசாரிக்கப்பட்ட பிரதிவாதி தரப்பு சாட்சியங்களான 3 மற்றும் 4 அளித்துள்ள சாட்சியங்களை சரியாக பரிசீலனை பண்ணலை. இந்த வழக்கு சொத்தை சுப்பையன் செட்டியார் 15/7/1985 ஒரு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக கிரையம் கொடுத்துட்டாரு. அது முதல் வழக்கு சொத்து இங்கே அனுபவத்தில் இருக்குது. அந்த பத்திரத்திற்கு உரிய முத்திரை கட்டணத்தை அபராதத்தோடு செலுத்த உத்தரவிடக் கோரி நாங்கள் ஒரு மனு தாக்கல் செஞ்சு அதன் பிறகு டாக்குமெண்ட்டை நாங்கள் நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணியிருக்கிறோம். அதே போல் நாங்கள் வாடகைதாராக இருந்தோம்னு வாதிகள் கட்சி பண்ணுறாங்க. ஆனால் கீழமை நீதிமன்றத்தில் நாங்கள் வாடகைதாரர் என்பதை வாதிகள் நிரூபிக்கலை. இதையும் கீழமை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளலை. வாதிகள் தரப்பில் வாடகை ஒப்பந்தமோ வாடகை ரசீதோ எதையும் தாக்கல் பண்ணலை. அதுபோக குறிப்பாக வாதிகளின் வழக்கானது லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளவில்லை. அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வாதிகள் தரப்பில் என்ன வாதத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, சங்கிலி பேரில் உள்ள 15/7/1985 தேதியிட்ட பதிவு செய்யப்படாத கிரைய ஆவணங்கிறது ஒரு போலி ஆவணம். அந்த ஆவணம் உண்மையான ஆவணம் கிடையாது. நாங்கள் வாடகையை கேட்டோம், சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைக்க கேட்டோம், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பின பிறகு இந்த டாக்குமெண்ட்டை இந்த பிரதிவாதிகள் போலியாக தயார் பண்ணியிருக்கிறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு செக்ஷன் 17 சப்கிளாஸ் 1 கீழே இந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு ஒரு தடை இருக்குது. அதே போல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு செக்ஷன் 49 பிரகாரம் துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக கூட இந்த பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை வச்சு தான் இந்த பிரதிவாதிகள் சொத்துல உரிமையே கேட்குறாங்க. எங்கள் தரப்பில் இந்த வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு காட்டுவதற்காக நாங்கள் பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்டுகளை தாக்கல் பண்ணியிருக்கோம், சொத்து வரிகளையும் தாக்கல் பண்ணியிருக்கோம். இந்த சொத்துக்கான வரிகளானது இப்போ வரைக்கும் எங்கள் தாத்தா சுப்பையன் செட்டியார் பேரில் தான் இருக்குது. ஆரம்பத்தில் இந்த பிரதிவாதிகள் வழக்கு சொத்துக்களை குத்தகைதாரராக இருந்தாங்க அப்படிங்கிறத ஒப்புக்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருந்தோம்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு இப்போது எதிரிடை அனுபவம் அப்படிங்கிற வாதத்தை எடுக்கிறாங்க. ஒரே நேரத்தில் 3 டைப்பில் சொத்தின் அனுபவத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிய பிரதிவாதிகள் எடுப்பதற்கு சட்டத்தில் ஒரு தடை இருக்குது. இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் அட்வர்ஸ் பொசஷனுங்கிறது பிரதிவாதிகளுக்கு இல்லை, டைட்டில் வந்து வாதிகளுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி தான் 2 கீழமை நீதிமன்றங்களும் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அதை மாற்றுவதற்கு அவசியம் ஏதும் இல்லை. அதனால் நீங்கள் இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாதிகள் declaration and recoveryofpossession கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. வழக்கு சொத்து ஆதியில் வாதிகளின் தாத்தாவான சுப்பையன் செட்டியாருக்கு 27/11/1951 தேதியிட்ட கிரையப்பத்திரம் மூலமாக பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை. அதை பிரதிவாதிகளும் ஒப்புக்கொள்கிறாங்க. அந்த சுப்பையன் பேரில் உள்ள டாக்குமெண்ட்டை இந்த வாதிகள் மார்க் பண்ணியிருக்கிறாங்க.
சுப்பையன் 22/8/1987 இறந்து போனார். அவருடைய இறப்புச் சான்றிதழை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த வாதிகளின் தந்தையான சக்கரராஜ் சுப்பையன் செட்டியாருக்கு முன்பாகவே இறந்து போயிடுறாரு. அதாவது 24/4/1984 இறந்து போயிருக்காரு. அவருடைய இறப்புச் சான்றிதழையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு இந்த வாதிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே பாகப்பிரிவினை நடந்திருக்கு. அந்த பாகப்பிரிவினை ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக இந்த வாதிகள் கிளியராக சொத்து அவங்களுக்கு பாத்தியப்பட்டது தான் அப்படிங்கிறதுக்கான ஆவணங்களை முழுமையாக தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. பிரதிவாதிகள் என்ன கட்சி பண்ணுறாங்க? சுப்பையன் செட்டியார் சங்கிலிக்கு சொத்தை கிரயம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆவணம் ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணம். ஆரம்பத்தில் பிரதிவாதிகள் வழக்கு சொத்தில் வாடகைதாரராக இருந்தாங்க அப்படிங்கிறது வாதிகளுடைய வழக்கு. ஆனால் பிரதிவாதிகள் நாங்கள் வாடகைதாரராக இல்லை, குத்தகைதாரராக இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிரதிவாதிகள் வாதிகளிடம் குத்தகைதாரராக இருந்தார் அப்படின்னு நிரூபிப்பதற்காக எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் பண்ணலை. சங்கிலி ஆரம்பத்தில் வாடகைதாரராக இருந்திருக்கிறாரு. அவர் இறந்த பிறகு இவங்க வாடகையை செலுத்தலை. அதனால் வாடகையை கேட்டும் சுவாதீனத்தை ஒப்படைக்க கேட்டும் இந்த வாதிகள் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த நோட்டீஸைக்கு இந்த பிரதிவாதிகள் வாடகைதாரர் அப்படிங்கிற விஷயத்தை மறுத்து சொத்துரிமை எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இந்த பிரதிவாதிகள் வழக்கு சொத்தை சுப்பையன் சங்கிலி அவர்களுக்கு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக எழுதி கொடுத்துட்டாரு அப்படின்னு கட்சி பண்ணுறாங்க. இப்போ இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம், சுப்பையன் செட்டியார் சங்கிலிக்கு எழுதி கொடுத்த அந்த பதிவு செய்யப்படாத கிரையாவணம் செல்லுமா செல்லாதா? இந்த பிரதிவாதிகள் கோரியபடி அவர்களுக்கு adversepossession கிடைக்குமா? இந்த பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக சங்கிலி கிரயம் வாங்கின பிறகு அவரும் அவரது மனைவியும் சேர்ந்து இந்த வழக்கு சொத்தை ரெண்டாம் பிரதிவாதிக்கு செட்டில்மெண்ட் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் தற்போது வரை அந்த வழக்கு சொத்துக்கான சொத்து வரியானது சுப்பையன் செட்டியார் பேரில் தான் இருக்குது. அதை மாற்றுவதற்கு இந்த பிரதிவாதிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. பிரதிவாதிகள் ஒரு புறம் பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக சொத்துரிமை கோர்றாங்க. இன்னொரு பக்கம் adversepossession கிளைம் பண்ணுறாங்க. அதாவது நீண்ட நாட்கள் வழக்கு சொத்து இங்கே அனுபவத்தில் இருப்பதனால எனக்கு அட்வர்ஸ் பொசஷனும் இருக்குது அப்படின்னு கோர்றாங்க. ஆனால் வாதிகள் என்ன சொல்கிறாங்க? பிரதிவாதிகள் வெறும் டெனண்ட்டு தான், வாடகைதாரர் தான், அதனால் அட்வர்ஸ் பொசஷனே அவங்களுக்கு வராது, அப்படி ஒரு ப்ளீயை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பதிவு செய்யப்படாத ஒரு ஆவணம் மூலமாகவும் சொத்துரிமை கேட்டு பின்னர் adversepossession மூலமாகவும் சொத்துரிமை கோர முடியுமா? ஒரே நேரத்தில் ஒரே தேதியில் எனக்கு பதிவு செய்யப்படாத பத்திரம் மூலமாகவும் அட்வர்ஸ் பொசஷனும் இருக்குது அப்படின்னு ஒரு ப்ளீ எடுத்தால் எதை ஏற்றுக்கொள்வது, எதை விட்டு விடுவது அப்படிங்கிறத கண்டறிவதற்காக இந்த இடத்துல உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பு சுட்டி காட்டுறாங்க. அந்த தீர்ப்பின்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் இருக்குது, நீங்கள் அதன் மூலமாக சொத்துரிமை கோர்றீங்க, இன்னொரு புறம் adversepossession கேட்குறீங்க. ஒரே நேரத்தில் நீங்கள் இரண்டு வகையான கிளைம் கேட்குறீங்க. ஒன்று பதிவு செய்யப்படாத பத்திரம் மூலமாக சொத்துரிமை கேட்குறீங்க, இன்னொரு அட்வர்ஸ் பொசஷனாக கேட்குறீங்க. ரெண்டும் சேம் டேட் அப்படின்னா முன்னாடி உள்ளது தான் செல்லும், பின்னாடி உள்ளது செல்லாது. இங்கே பிரதிவாதிகள் ஆதியில் குத்தகைதாரராக இருந்தோம்னு அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்போது இந்த பிரதிவாதிகள் வழக்கு சொத்தை பெர்மிசிவ் பொசஷன் அடிப்படையில் தான் வச்சிருக்கிறாங்க, அதாவது குத்தகை அடிப்படையில் தான் அனுபவத்தில் இருக்காங்க. அதனால் அட்வர்ஸ் பொசஷனே இங்கே வராது. அப்போது பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக சொத்துரிமை கோர முடியுமா அப்படின்னு பார்த்தா, சொத்துரிமை ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு செக்ஷன் 17 பிரகாரம் ரூபாய் 100க்கு மேல் மதிப்புடைய உரிமை மாற்று ஆவணங்கள் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். அப்படி பதிவு செய்யப்படாத ஆவணத்தை நீதிமன்றத்தில் ஒரு சான்றாவணமாக பயன்படுத்த முடியாது. அதே நேரத்தில் அந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்தை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக செக்ஷன் 49 பயன்படுத்தலாம். இங்கே சங்கிலி சுப்பன் செட்டியாட்டிருந்து பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக சொத்தை வாங்கிட்டேன்னு சொல்கிறார். ஆனால் அது பதிவு செய்யப்படலை. ஆனால் பிற்பாடு ஸ்டாம்ப் டியூட்டியை கலெக்ட் பண்ணுறதுக்காக மனு தாக்கல் செஞ்சுருக்காரு. ஒரு பதிவு செய்யப்படாத பத்திரத்திற்கு ஸ்டாம்ப் டியூட்டியை செலுத்தி விட்டதனால மட்டுமே சொத்துரிமை வந்துடாது. அதிகாரிகள் பதிவு செய்யப்படாத ஒரு பத்திரத்துக்கு ஸ்டாம்ப் டியூட்டியை கலெக்ட் செய்வதன் மூலமாக அதுக்கு ஒரு உயிரை கொடுக்க முடியாது. பதிவு செய்யப்படாத ஒரு பத்திரத்துக்கு தேவையான முத்திர கட்டணத்தை அபராத தொகையோடு வசூலித்து விட்டால் அந்த டாக்குமெண்ட்டுக்கு உயிர் வந்துடாது.
அதிகாரிகள் அப்படி ஒரு உயிரை கொடுக்கவும் முடியாது. அதனால் அந்த பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரத்தை ஏற்கவே முடியாது. அதை நீதிமன்றத்தில் ஒரு சாட்சியமாகவும் பயன்படுத்த முடியாது. அட்வர்ஸ் பொசஷன்னா என்ன வேணும்? முதல்ல அட்வர்ஸ் பொசஷன்னா முதல்ல உண்மையான உரிமையாளருக்கு தெரிந்தே வெளிப்படையாக சொத்தை அனுப்பிச்சிட்டு வரணும். முதல்ல சொத்து அவருடைய சொத்து அப்படிங்கிறத ஒப்புக்கொள்ளணும். ஆனால் இங்கே சங்கிலிக்கு தான் சொத்து சொந்தம்னு சொல்கிறாங்க. வாதிகளோட டைட்டிலை பிரதிவாதிகள் மறுக்கிறாங்க. வாதிகள் அவங்களுடைய டைட்டிலை நிரூபிக்கவில்லை என்றால்தான் பிரதிவாதிகள் அட்வர்ஸ் பொசஷனுங்கிற பியை எடுத்து 12 வருடங்களுக்குள்ளே நாங்கள் சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்தவங்களுக்கு ஆதாரங்களை காட்டினா மட்டும்தான் வரும். இந்த வழக்கில் வாதிகள் பதிவு செய்யப்பட்ட பத்திரங்களை போட்டிருக்காங்க, சொத்து வரி ரசீதுகளை போட்டிருக்காங்க, டைட்டிலை நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால் அட்வர்ஸ் பொசஷனுங்கிறது இங்கே வராது. அதே நேரத்தில் இந்த பிரதிவாதிகள் 15/7/1985 தேதியிட்ட சங்கிலி பேரில் உள்ள அந்த பதிவு செய்யப்படாத பத்திரத்தின் அசலை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை, ஜெராக்ஸை தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட ஆவணத்திற்கு முத்திரை கட்டணத்தை செலுத்தி விட்டதுனாலேயே அது பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆவணமாக கருத முடியாது. பதிவு செய்யப்படாத ஆவணம் பதிவு செய்யப்படாத ஆவணம் தான் கடைசி வரைக்கும். அதை ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் போல ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பிரதிவாதிகள் ஆதியில் குத்தகைதாரராக இருக்கிறாங்க, அதை ஒப்பும் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் குத்தகைதாரர் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதையும் தாக்கல் செய்யலை. அதே நேரத்தில் இந்த பிரதிவாதிகள் பதிவு செய்யப்படாத அந்த பத்திரத்தின் போல சொத்தின் உரிமையாளர் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி டிக்ளரேஷன் கேட்டு எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கலை, ஒரு கவுண்டர் கிளைமும் கேட்கலை, தனியாக ஒரு சூட்டும் போடலை. அதனால் அட்வர்ஸ் பொசஷனுங்கிறது இங்கே வராது. பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் சொத்துரிமையும் கேட்க முடியாது. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் இந்த வாதிகளுக்கு ஆதரவாக வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான் அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும், எனக்கு என்ன தெரியுதுங்கிறத நான் முதல்ல சொல்கிறேன். ஒரு பதிவு செய்யப்படாத பத்திரத்தை வச்சு நாம் ஒரு வழக்கில் வாதியாக இருந்தோ அல்லது பிரதிவாதி இருந்தோ வழக்காடுறோம். இப்போ அந்த பதிவு செய்யப்படாத பத்திரத்தை நீதிமன்றத்தில் ஒரு சான்றாவணமாக பயன்படுத்தணும்னா முதல்ல அதற்குரிய ப்ராப்பர் ஸ்டாம்ப் டியூட்டியை அபராத தொகையோடு நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று செலுத்தணும். செலுத்தினீங்கன்னா அதை மார்க் பண்ணிக்கிடலாம், இல்லைன்னா மார்க் பண்ண முடியாது.
அதே நேரத்தில் பதிவு செய்யப்படாத பத்திரத்தை எதற்காக பயன்படுத்தலாம்னா துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக மட்டும்தான் பயன்படுத்த முடியும். பதிவு செய்யப்படாத பத்திரத்தை வைத்து சொத்துரிமை கேட்க முடியாது. அதாவது டிக்ளரேஷன் கேட்டு நீங்கள் வழக்காட முடியாது. ஆனால் பொசஷனை நிரூபிப்பதற்காக அதை பயன்படுத்தலாம். இப்போ பதிவு செய்யப்படாத பத்திரத்துக்கு தேவையான ஸ்டாம்ப் டியூட்டியை அபராத தொகையோடு செலுத்த பெர்மிஷன் கேட்டு நீங்கள் ஒரு மனு தாக்கல் பண்ணுறீங்க. கோர்ட்டு பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க. நீங்கள் சஃபிஷியன்ட் ஸ்டாம்ப் டியூட்டியை அபராத தொகையோடு செலுத்திடுறீங்க. கோர்ட்டு டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணிடுறாங்க. இப்படி பதிவு செய்யப்படாத பத்திரத்திற்கு தேவையான ஸ்டாம்ப் டியூட்டியை நீங்கள் அபராத தொகையோடு செலுத்திட்டீங்க அப்படிங்கிறதுக்காகவே அது ஒரு பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்டுக்கு இணையாகி விடாது. பதிவு செய்யப்படாத பத்திரம் எப்போவுமே பதிவு செய்யப்படாத பத்திரம்தான். ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்திற்கு உண்டான சட்ட வலிமை எப்போதும் பதிவு செய்யப்படாத ஆவணத்திற்கு கிடைக்காது, வராது அப்படிங்கிறத இந்த நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததாக நீங்கள் பதிவு செய்யப்படாத பத்திரத்தின் மூலமாகவும் சொத்துரிமை கேட்குறீங்க. அதே நேரத்தில் நீண்ட காலம் சொத்து எங்கள் அனுபவத்தில் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் அட்வர்ஸ் பொசஷனும் கேட்குறீங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு கிளைம் பண்ணுறீங்க. ஒன்று பதிவு செய்யப்படாத பத்திரம் மூலமாக சொத்துரிமை கேட்குறீங்க. இன்னொரு புறம் நீண்ட காலம் சொத்து எங்கள் அனுபவத்தில் இருக்குது, அதனால் எனக்கு adversepossession இருக்குன்னு கேட்குறீங்க. இந்த ரெண்டும் சேம் டேட்டில் தொடங்குது. ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு பத்திரம்னு ஒன்று இருந்தால் தானே அதில் இருந்தானே adversepossession அப்போ தொடங்கும். இப்படி ரெண்டு கோடு இருக்கும் பொழுது எதை எடுத்துக்கிறது எதை நீக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் பதிவு செய்யப்படாத, அதாவது உங்களுக்கு டைட்டில், அதாவது சொத்தின் அனுபவமோ டைட்டிலோ எங்கே எது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுதோ அந்த டாக்குமெண்ட்டு தான் செல்லும். இரண்டாவது டாக்குமெண்ட்டு செல்லாது. அதைத்தான் இந்த வழக்கில் சொல்கிறாங்க. 1985 சுப்பையன் செட்டியார் சங்கிலிக்கு பதிவு செய்யப்படாத கிரைப்பத்திரம் மூலமாக சொத்தை கொடுத்துட்டார். அது மூலமாகவும் இந்த பிரதிவாதிகள் சொத்துரிமை கோர்றாங்க. அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்தானது நீண்ட காலம் எங்கள் அனுபவத்தில் இருக்குன்னு எதிரிடை அனுபவமும் கோர்றாங்க. இப்போ இந்த ரெண்டில் எதை எடுத்துக்கிறது? அப்போ பிரதிவாதிகளுக்கு டைட்டில் முதல்ல எப்படி வருது? அப்போ அந்த பதிவு செய்யப்படாத பத்திரம் மூலமாக தான் வருது. அப்போ அதை தான் எடுத்துக்கணும். அட்வர்ஸ் பர்சனை கழிச்சு விட்டுறணும்னு கழிச்சு விட்டுட்டாங்க. இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு சைட்டேஷனை ஒன்றா சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அட்வர்ஸ் பர்சனை எந்த நேரத்தில் நாம் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. வாதிகள் அவங்க டைட்டிலை ப்ரூவ் பண்ணலை, அவங்க சொத்துரிமையை நிரூபிக்கவில்லைன்னா நாம் அந்த சமயத்தில் இந்த வாதிகளுக்கு தெரிந்தே 12 வருஷம் சொத்தை நாங்கள் அனுப்பிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா adversepossession வந்துடும்.
வாதிகள் டைட்டிலை ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்கே அட்வர்ஸ் பொசிஷனே வராது அப்படிங்கிறதையும் இந்த வழக்கு சொல்லுது. இந்த வழக்கு தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். ஜூனியர் அட்வொகேட்ஸுக்கு இந்த வழக்கு தீர்ப்பு கட்டாயமாக உதவும். நன்றி.